டக்ளஸ் வானந்தா ஈபிடி பி போய் மக்கள் முறைட்டு இருக்கிறார்கள் அவர்களை மீட்டு தர சொல்லி அப்பா டக்ளஸ் வாணம் தான் சொல்லிருக்கார் இல்ல அவர்கள் கொண்டு போய் போட்டு விடுவார்கள் இப்ப டென்ஷன் கொப்பைய அவர்களை அப்ப அந்த நேரத்தில்

இதுவரை மர்மமாகவே உள்ளது அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர் ஆகவே இந்த மண்டதீவு மண்கும்பா நல்ல புட்டின்ற கொலைகள் இந்த புதைக்குடிகளுக்கான விசாரணை செய்து நீங்கள் விரைவாக இங்க இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவ துரடி என்று கொண்டிக்கொண்டு பழைய புரகணங்களை பாடுகின்ற பழச்சிய புரகணங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது கட்சி அல்லது ஆதரவான கட்சி அல்லது அரசாங்கம் என்கின்ற சூரணியல் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது எந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விட சொல்லிக்கொள்ள வேண்டும் இறுதியாக நாங்கள் இன்றைக்கு இந்த சபைகளை அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலும் கூட்டு சேரவில்லை அதே காலை அவசான தங்களது நேரம் நிறைவடைந்துள்ளது கௌரவ உறுப்பினர் அவர்களை கொண்டிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடுகளுக்கு இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆக்கிரமிக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறி இருக்கின்றார்கள் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த அதைக் கொண்டு சஜிஹனியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த தகஸை வளர்ந்தா சம்பந்தமாக பலிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போகியான பிரச்சாரங்களை கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள் அதனால் நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது எங்களுடைய செயற்கட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக் கொண்டிருக்கின்ற செய்கும் அதனால் அந்த செயற் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லை போய்விடும் என்பதை இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன் நான் நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாது இதில் மிக முக்கியமாக சிந்து பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளும் இன்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள் கை குழந்தைகள் பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக ஜேஎம்ஓவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது இது உங்களோட காலம் அல்ல உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணிலை செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்கள் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது அதே போல இந்த நான் சொல்ற அவரவு அமைச்சரவர்களை மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம் செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அதே அந்த மனித புதைகுழி உண்டு ஃபுட் பிரிண்ட்ஸ் என்று சொல்லி நிசோல் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது அறுபது பேருடைய படங்களோட நான் கௌரவ சபான்களை அமைச்சரவர்களே இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அறுபது பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லப்பட்டி பராசக்தி வித்யாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள் தொண்ணூறாம் ஆண்டும் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலையும் ஒரு குறிப்பிட்ட தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளோ பேரும் அதில் எம்ஏ என்று சொல்கிறது மண்டதீவு அல்லப்பட்டி மண்கும்பான் இந்த மூணுrangleல இருந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லபுட்டிலே வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுமத்தின் துணை ஆயிட குழுவாக இருந்த டக்ளஸ் வானந்தா இபிடி பீட போய் மக்கள் முragிட்ட இருக்கார்கள் அவர்களை மீட்டுtere சொல்லி அப்போ டக்ளஸ் வானந்தா சொல்லியிருக்கார் இல்லை அவர்கள் கொண்டே விசாரிச்சி போட்டு விடுவார்கள் அப்ப ஜென்ஷல் கோபியக்கடவா அவங்கள கொண்டு அப்ப அந்த நேரத்தில்

Yes, I think I answered you earlier, but I will say it again in a very short manner. As I told you, I'm, I will not take any credit away from those gentlemen who wrote the book, but they can do one step more. Come to us, tell us, because we cannot act on hearsay, right? Let there be a police complaint, let there be a court order, only then we can intervene. But as our policy is to investigate all matters, we are willing to initiate. But on what basis?

Now, all this time, all this time, you are raising questions very reasonably. Very reasonably, you are asking questions. Now, you are making a political speech. I am trying to assist the country and its people, and also to, with all respect to you, law does not, sir, sir, law does not work on hearsay. All right? So, therefore, we are willing to investigate. Don't make allegations that we are being partial. We want to investigate. To investigate, we are all investigating. Uh, we are in, on court orders, we are investigating. And also, the only place we have not started investigation is, I explained to you, uh, that is Mandativ. Uh, Mandativ is the only place because there is no complaint. Now, those persons who wrote the book, great, we'll talk with them, whoever is willing to give us a lead to do this. So, therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not. Translation, please. புதைகுலிகளை பற்றியது யாழ்ப்பாணம் செம்மணி மயான புதைகொழி அழவு பணிகள் உரிய வகையில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தற்போது வலியுறுத்தப்பட்டு வருகின்றது இந்த புதைகுழியில் இருந்து இதுவரை பத்தொன்பது முழுமையான மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன இந்த புதைகுழியினை எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்களுக்கு அகழ்வு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது இதற்கான உத்தரவு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த புதைகுழியினை அகழ்வு செய்து உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மை நிலைகள் கண்டறியப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன இந்த விடய விடயத்தில் அரசாங்கமானது உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் இந்த புதை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை கூடுகளை வைத்து பார்க்கும் போது சிறுவர்கள் பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது இதனை விட அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்பு கூடுகளில் ஆடைகள் அணிந்திருந்தமைக்கான சான்றிதழ்கள் இல்லை என்றும் கூறப்படுகின்றது எனவே இந்த சடலங்கள் நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது திட்டமிட்ட வகையில் படுகொலைகள் செய்யப்பட்ட பின்னர் சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றே கருத வேண்டியுள்ளது செம்மணி பகுதியில் புதைகுழிகள் உள்ள விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுத்த வெளிப்படுத்தப்பட்டிருந்தது சுண்டிக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிரிசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட வீரர்களுக்கு ட்ரையல் அட்பார் வழங்கி தீர்ப்பளித்திருந்தது இதில் பிரதான சந்தேக நபரான ராணுவ லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து செம்மணி புதைகுழி பகுதியில் ராணுவத்தினரால் அறுநூறு பேர் வரையில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக தகவலை வெளிப்படுத்தி இருந்தார் இந்த விவகாரமானது அன்று பெரும் சஜையை ஏற்படுத்தியிருந்தது செம்மணியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது இதனை அடுத்து செம்மணி புதைகுழி தோண்டும் நடவடிக்கை அன்று இடம்பெற்றிருந்தது லயன்ஸ் கோப்ரல் சோமரத்தின அடையாளம் காட்டிய சில பகுதிகள் அந்த வேளையில் அகலப்பட்டன அதில் இருபத்தைந்து எலும்பு கூடுகள் விரையில் மீட்கப்பட்டிருந்தன அதன் பின்னர் இந்த நடவடிக்கை கிடப்பில் போடப்பட்டது தற்போது செம்மணி பகுதியில் அகழ்வு இடம்பெற்றதை அடுத்து மீண்டும் ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது கடந்த மூன்று தசாத்த காலமாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற கொடூர யுத்தம் காரணமாக லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றனர் இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர் ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டனர் ஆயிரக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்திருந்தனர் தொண்ணூறாயிரம் பெண்கள் விதவைகளாக்கப்பட்டுகின்றனர் வடக்கு கிழக்கு ஒன்பதாயிரம் சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டுகின்றனர் இவ்வாறு பேரிழப்புகளை தமிழ் மக்கள் சந்தித்து இருந்தனர் யுத்த காலத்தில் இராணுவ தரப்பினரால் பல்வேறு பகுதிகளில் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டுகின்றன யுத்த முடிவு அடைந்து தற்போது பதினாறு வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல இடங்களில் புது புதைகுலிகள் தோண்டப்படுகின்றன வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை பதிமூன்று இடங்களில் புதைகுலிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது இதில் பல இடங்களில் புதைகுலிகள் தோண்டப்பட்டுள்ளன மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது இந்த புதைகுழி அவ்வப்போது அகலப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த பணிகள் இடம்பெற்றிருந்தன இங்கு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அமெரிக்காவில் உள்ள புரோடிடா புளோரிடா மாநிலத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருந்தன ஆனால் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மன்னர் காலத்தை சேர்ந்தவை என்று கூறப்பட்டிருந்தது இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு பின்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை இதே போன்று மென்னார் நகரில் உள்ள சோ கட்டிடத்துக்கு அருகில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அகழ்வு பணி இடம்பெற்ற போது அங்கும் மனிதப் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டது அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் இந்த விவரம் தற்போதும் நீதிமன்றத்தில் உள்ளது முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜன ஜூன் மாதம் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பழமையாக விடியமாக மாறிவிட்டது யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர் அந்த புதைகொழிகளே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த கால பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும் இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போக செய்யப்பட்டுள்ளனர் படையினரிடம் சரண அடைந்தவர்கள் படையினரிடம் உறவினர்களால் ஒப்படைக்கப்பட்டவர்கள் படையினரால் கைது செய்யப்பட்டவர்கள் படைத்தரப்பினரால் கடத்தப்பட்டவர்கள் காணாமல் போக செய்யப்பட்டிருந்தனர் இவ்வாறு காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்ற விடயம் இதுவரை மர்ணமாகவே உள்ளது இவ்வாறு காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது இதே போன்றே இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தனர் முள்ளிவாய்க்கால் பகுதியில் திறந்த நிலப்பரப்பில் இவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்தபோது தாக்குதல்களில் பெரும்பளவா பெருமளவானோர் பலியாகியிருந்தனர் இவ்வாறு பலியானவர்கள் அந்தந்த இடங்களிலே புதைக்கப்பட்டிருந்தனர் செம்மணியில் இளைஞர் யுவதிகள் கொன்று புதைக்கப்பட்டமை கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் இறுதியிலேயே தெரிய வந்தது ஆனாலும் அந்த புதைகொழிகள் தொடர்பில் அன்றைய காலப்பகுதியில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கவில்லை அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கவில்லை அதன் பின்னணியில் செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் செயல்பட்டவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை அன்று கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான லான்ஸ் கோப்ரல் சோமரத் தகவலை வெளிப்படுத்தி இருக்காபடின் செம்மணி புதைகுழி விவகாரம் வெளிவந்திருக்க மாட்டாது இந்த புதைகுழி விவகாரம் தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்ட போதும் உரிய வகையில் புதைகுழிகள் அகலப்படாமையினால்தான் தற்போது செம்மணியில் மீண்டும் புதைகுழி அடையாளம் காணப்படுகின்றது வடக்கு கிழக்கு பொறுத்தவரையில் வரையில் பல்வேறு இடங்களில் புதைகொழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அந்த புதைகொழிகள் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் தற்போது செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைக்கொழியில் பெருமளமானோர் கொல்ல கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் பத்து பத்தொன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன அதில் சிறுவர் பெண்கள் ஆகியோரின் எலும்புக்கூடுகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது எனவே இந்த புதைகுழி அகழ்வுக்கான சகல ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும் அகழ்வு செயல்பாட்டை நிறுத்தாது இதனை முழுமைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை முதல்கள் மற்றும் யுத்த குற்றங்கள் தொடர்பில் இன்னும் உரிய வகையில் கூறப்படவில்லை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் கடந்த அரசாங்கங்களைப் போன்று செயல்படாமல் இந்த புதைகுலி விவகாரத்தில் வெளிப்பட தென்மையோடு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்